அனைத்து அரசாங்க பணியாளர்களும் நாளை நேரத்துடன் தங்களின் பணிகளை தொடங்க வேண்டும். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இதனை வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் உள்ள அனைத்து அரசு ஊழியர்களின் சம்பளம் உயர்த்தப்படுகிறது என அரசாங்கம் அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து அரசாங்க ஊழியர்கள் தங்கள் பணிகளை சீராகவும் திறனாகவும் மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக நாளை முதல் அனைத்து அரசு பணியாளர்களும் நேரத்துடன் தங்களின் பணிகளை சரியாக தொடங்க வேண்டும். மக்களுக்கு தேவையான சேவைகளையும் அவர்கள் முறையாக வழங்க வேண்டும். இந்த வலியுறுத்தலை அனைத்து அரசாங்க பணியாளர்களும் பின்பற்றி நடக்க வேண்டும். மேலும் இந்த விவகாரத்தில் தேசிய தலைமைச் செயலாளர் ஷம்சுல் அஸ்ரி, பொது சேவைத்துறை ஆணையத்தின் இயக்குநர் வான் அகமது டஹ்லான் ஆகியோர் விழிப்புடன் இருக்க வேண்டும். விதிகளை மீறும் ஊழியர்கள் மீது உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று பிரதமர் கூறினார்.